நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
இசைப்பவரே ஏழிசை கானம் இசைப்பவரே, ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, யாழிசை வாணியின் புதல்வரே, யாழிசை வாணியின் புதல்வரே, ஆகமலோகத்தின் தலைவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, புகழ்பவரே, புகழ்பவரே. வாருங்கள் சுவாமி.
வாழ்க மகளே, வளர்க வளர்க. அற்புதமான ஒரு வரவேற்பு. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உன்னை பேசி உப்பிடா போலிட்டால் உண்பது அபதமாகும் என்பார்கள். அந்த ரீதியிலே நீயும் உனது அண்ணன் தோழி அனைவரும் கொடுத்த வரவேற்பு கிட்ட மெத்த மகிழ்ச்சி அடைந்தேன். இருப்பினும் உன்னிடம் அறிந்தும் அறியாதது போல், புரிந்தும் புரியாதது போல், தெரிந்துமே தெரியாததை போல ஒரு சில விவரங்கள் கேட்க அவா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீ பதில் தருவாய் என்ற காரணத்தினாலே
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நடுமலை நாடு கார சுவாமி.
கேட்ட கேள்விக்கு அற்புதமான முறையிலே காலத்தின் அடிப்படையிலே பதில் உரைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்ப நாடு என்ன நாடு, நிலமோ ஊர், தலைநகரம், வந்திருப்பது என்ன காவல், என்ன திணை, கருந்தனை யாருக்கு, செந்தனை யாருக்கு?
தொண்டை நாடு, குறிஞ்சி, சிற்றூர், மேற்பாடி, காவல், திணைக்காவல், கருந்தனை செந்தினை. கருந்தனை எங்களது உரிமைக்கு, செந்தினை முருகனுக்கு ஆராதனைக்கு பயன்படுத்துகிறோம்.
சரி, தந்தையின் பெயர், தாயின் பெயர், உன் பெயர், உடன் பிறந்தோர்.
நம்பி, நங்கை, வள்ளி, உடன் பிளவாதவர் ஏழு சகோதரர்கள்.
அப்ப அந்த ஏழுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடியது பருவம் என்பது அதை பாதுகாக்க வேண்டும்.
சித்திரம், பத்திரம், சாஸ்திரம், உபத்திரம்.
வருவது ஒருவரை, அப்படி வருவதை தவறவிட்டார் இந்த உபத்திரத்துக்கு நீங்க ஆளாகலாமா?
உபத்திரம் வேண்டாம் என்று காவலுக்கு வந்திருக்கேன்.
அப்ப நீங்க ஆளாகல.
உபத்திரம் வேண்டாம் என்று ஆளானா தான் வர முடியும்.
அதாம்மா இல்ல, ஆளாகினாதான் வந்தீங்களா, இல்ல ஆளாகாம வந்திருக்கீங்களா?
ஆஹ் ஆளானா தான் இந்த அளவுக்கு வர முடியும். ஏன்னா பருவம் தான் காவலுக்கு செல்ல வேண்டும் என்று குலமரபு.
சிவாய நமமன சிந்தித்து இருப்போருக்கு
அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே சிவபெருமானே
தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும்.
இறைவா போற்றி என்று சொன்னார்களே.
ஏன்னா தமிழை பத்தி பேசுவதற்காக வந்தாச்சுன்னா இந்த இடத்துல முறையாக சபையில் இருக்கணும்.
தமிழ் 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 என்றால் அமிழ்து அமிழ்து என்று பிறக்கக்கூடிய தன்மை.
ஆ
அதுவும் தாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அறிந்தும் அறியாத போல், தெரிந்தும் தெரியாத போல், புரிந்தும் புரியாத போல் ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டும் என்று அவா அவானா யார் மீது பேசணும், தமிழை பேச வேண்டும்.
அப்படியா? ஆசை உங்க பேர உங்க பேச்சு
ஏன்னா சின்ன குழந்தைகள் தன் தாய் முதன் முதலாக அம்மா அப்பா என்ற வார்த்தை சரியா சொல்ல தெரியாவிட்டாலும் அந்த வார்த்தை கேட்பது ஒரு ஆசை. ஏன்னா தமிழ் வார்த்தை, அதன் மூலமாவே தாங்கள் கேட்கணும் வந்திருக்கீங்க.
அதுக்குத்தான்.
தகுந்த மாதிரி சொல்லணும் நான் ஆசையோடு வந்திருக்கேன்.
அப்ப அப்ப தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, தவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், கிரகங்கள், திக்குகள், ஸ்வரங்கள், பசி வந்தால் ஆபத்துக்கு உதவாத, அரும்பசிக்கு உதவாத, தாகத்தை தீராத, தரித்திரம் அறியாத, கோபத்தை கடக்காத, குருமொழி சொல்லாத, பாவத்தை தீராத, உலகத்திலே இருந்து சந்திரன் இல்லாத, தாமரை இல்லாத, மந்திரி இல்லாத, மதகரி இல்லாத, சுந்தர புலவர் இல்லாத, தந்திகள் இல்லாத, தனம் இல்லாத, தந்திகள் இல்லாத
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஒன்பது, எட்டு, ஏழு, பத்து பறந்து போகும். பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் பெண்டீரும் வேந்தனும் சீடனும் தீர்த்தமும் ஏழு பயனிலை தானே. வானம், பொய்கை, வேந்தன், சேனை, தொல்சபை, வீணை, மங்கை போல் ஆகிடும். வீணை,
வீணை என்பதற்கு சொந்தக்காரர் யார்?
வீணைக்கு தாங்கள் தான், தாங்களோட அன்னை, தாங்களோட அன்னை.
அடியன் வச்சிருக்கிறது யாழ்.
எனது அம்மாவோட பிள்ளையோட வாதியில தானே வந்தவங்க. ஏன்னா உங்க அம்மா வந்து படிப்புக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி.
சரி
அவள் வீணை எடுத்து வாசிச்சாலே அந்த பிறந்த உறுப்பிலிருந்து வரக்கூடியவருக்கு தானா சொல்லி நம்ம பாத்துக்கலாம்.
சரி, இப்ப வீணைக்கு சொந்தக்காரர் இப்ப யாரும் சொல்லிட்டீங்க? நீங்க கலைவாணி தானே?
கலைவாணி. ஆமா.
அவ அந்த கலைவாணியுடைய கையில உள்ள அந்த வீணைக்கு பெயர் என்ன?
அப்படியா? நல்லா இருக்கே காரணம். சரி, தாங்கள் என்ன வச்சிருக்கீங்க?
ஏன்னா சொன்னீங்க நீங்க முதல்ல வீணை நான் வச்சிருக்கிறது யாழ், வச்சிருக்க பெயர் என்ன?
ம், ஆமா, மகதியால்.
மகதியாழ்.
இது உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கா?
மகதியாழ் மகதியாழ் என்பதற்கு பெயர் வருவதற்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம்? யார் கொடுத்தா? எங்க வாங்குனீங்க?
ஏன்னா ஏன்னா ஒரு மகதி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை நான் உருவாக்கி மாற்றுவது, அது மட்டுமல்லாமல் உருவாக்கப்பட்டதை ஏத்துக்கிட்டது.
உருவாக்குனீங்களா? பெண்ணை உருவாக்குனது யாரு? ஏன் நீங்க அந்த பெண்ணை இப்படி ஒரு யாரா மாத்தி ஏத்துக்கிட்டீங்க?
பெண் என்ன செய்வது?
ஏன்?
ஏன்னா அழகான பெண்ணை பார்த்தா ஆசைப்படாத நாட்டில் எவ்வளவு இருக்கானா?
ஏங்க அழகான பெண்ணை பார்த்தா ஆசைப்படுற நிறைய பேர் இருக்காங்க.
படைக்க.
ஏன்னா ஆசை பேராசை பெருநாசம் சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா நீங்க மூவாசை எடுத்து முன்னாடி உங்களுக்கு ஏன் ஆசை வந்துச்சு?
நீங்க சொன்ன மாதிரி பேராசை பெருநஷ்டம் எனக்கு இல்ல, என் மீது ஆசைப்பட்டவளுக்கு. ஏன்னா பிரம்மன் படைச்சான், உங்ககிட்ட கொஞ்சம் எங்கிட்ட கொஞ்சம் சொல்லி எடுத்து உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமான ஒரு பேரழகியை படைச்சா எங்க அப்பா பிரம்ம மோகம் கொண்ட காரணத்தினால.
ம், சரி.
அப்படி படைத்த பெண்ணாகப்பட்டவளுடைய பெயர் தான் மகதி.
ம்,
அப்ப நான் ஒரு நாள் பிரம்மலோகத்தை நோக்கி சத்தியலோகத்துக்கு போறேன். ஆறு என் தாய் தரிசனம் பண்ணுவதற்காக. அங்கே போகும்போது உன்னை போல ஒரு பேரழியாக நிற்கிறாள். அந்த பெண்ணாகப்பட்டவளை பார்த்த உடனே அவ என்னை பார்க்கிறா. பார்த்த உடனே இந்த இடத்துக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறானே என்று அந்த பெண்ணாகப்பட்டவள் என் மீது மோகம் கொள்ள.
சரி, பார்வையில பலவிதமான பார்வை இருக்கலாம்.
ஆமா,
ஆனா ஒரு பெண் எப்படி பாக்குறா அப்படின்னு கண்டுபிடிச்சு போட மாட்டலாம்.
கோபத்தோட பாக்குறாளா?
பொருளுறுப்பா பாக்குறாளா, இல்ல காதல் கொண்டு பாக்குறாளா, இல்ல காமத்தோடு பாக்குறாளா, இல்ல தாய் தந்தை உறவோடு பாக்குறாளா, இல்ல ஒருவேளை நம்மளுக்கு புருஷனா இருக்குமோ அப்படின்னு பார்த்தா அவ பார்த்த உடனே இவனுடைய நோக்கத்தை கண்டு, ஏன்னா ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, ஒரு பெண்ணுடைய ஆசையை பூர்த்தி செய்யாதவனுக்கு உலகத்துல எந்த வாழ்க்கையுமே கிடையாது.
ஆமாங்க. அன்பா பாக்குறாளா? பாசத்தோடு பாக்குறாளா? அண்ணன் தம்பியோட பாக்குறாளா? இல்ல வேற மாதிரி பாக்குறாளா? யாரு அவ பார்த்தா. சரி, என்ன? ஆமாங்க, பெண்ணை தானே இணங்கி வந்து வா என்று அழைத்த போது அவன் வரவில்லை என்றால் அவனுக்கு வந்து நரகம் கிட்டும் என்று சொன்னார்கள்.
அப்ப இவன் பார்வையை கண்ட உடனே புருஷனா ஏத்துக்கிறதுக்கு நீ நினைக்கிறீ இல்லையா, உனக்காக நீங்க இல்லைங்க இங்க கதையில.
நான் நினைக்கிறேனா? ஓ,
அப்ப மகதி ஆசைப்பட்ட காரணத்தால் உன்னை நான் ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லி இருவருக்கும் காதல் உறவாடும் பொழுது அப்பதான் நான் யோசிக்க ஆரம்பிச்சேன், இந்த பெண் இங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ம்,
எங்க அப்பாட்ட கேட்கிறேன், யாரப்பா அப்படின்னு, உங்களை நான் திருமணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும் போது எங்க அப்பா சொன்னாரு, இது வந்து உனக்கு தங்கை முறைடா அப்படின்னா.
நல்ல முறை. முக்காம் பழம் போன பட்டு அக்கான்னு சொன்ன கதையா காதலிச்சு கல்யாணம் பண்றேன்னு போற நேரத்துல தங்கைன்னு சொன்னாங்களாம்.
முறை மாறி போச்சா? முறை மாறி போச்சா? அப்ப மோகம் உள்ள காரணத்தினால அப்ப எங்க அப்பா சொன்ன உடனே தங்கை அப்பா நான் சொல்றேன், அம்மா நீ எனக்கு தங்கச்சி முறை அப்பா சொல்லிட்டாரு, அதனால உனக்கும் எனக்கும் ஏற்பட்ட ஒரு சஞ்சலம் இது மறையட்டும், உன் பாதை நீ வழி போ, என் வழி நான் போரி சொல்லும் பொழுது அப்பத்தான் சொன்னா, பெண்ணாகப்பட்டவனுடைய ஆசையை பூர்த்தி செய்யாத காரணத்தினால உனக்கு பலவிதமான சாபத்துக்கு நீ ஆளாகின்ற காரணத்தினால நீ சாபம் கொடுத்து எனக்கு நான் ஆளாக வேணாம், உன்னை நானு வச்சுக்கிறேன்.
ம், எதுக்கு?
வச்சுக்கிறேன் எப்படி? நீங்க வேற மாதிரியே நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வச்சுக்கிறேன் எப்படி?
இல்ல, நீங்க சொன்ன வார்த்தை அப்படி.
ஏன்னா காரணம் என்னன்னா,
என்ன ஒண்ணு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா தங்கை முறைய வச்சுக்கிறீங்களா இல்ல வேற மாதிரியா? அந்த மாதிரி சொன்னா தானே தெரியும்.
அதாங்க சொல்லுக்கு அகத்தியன், விஜயன், வாணி, பாட்டுக்கு
சொல்லுக்கு, வில்லுக்கு, வீணைக்கு, யாழுக்கு, யாழுக்கும் பாட்டுக்கும் தாங்கள் தான்.
அடியன் தானே.
அழகுக்கு என் பெருமான் முருகன். உம் இல்லைங்க, அவர் ரொம்ப அழகுங்க.
ஏன் உங்களை கூட சொல்லாமே? ஏங்க உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் சரியா இருக்காங்க.
முப்பத்தி ரெண்டு லட்சம் சொன்னீங்கன்னா அதை வர்ணிக்கிறதுக்கு வேற மாதிரி இருக்கு. அந்த லட்சணம் பொருந்திய ஒரே பெண் யாரு அப்படின்னா மண்டோதரி மட்டும்தான்.
அதைத்தான் அதையே அதை அப்படி சொல்லக்கூடாது, நீங்க ஏத்துக்கூடாது.
உம்
அவங்க உங்களுக்கு தெரிஞ்சது ராமாயணத்துல தாங்க.
ஆமாங்க, ராமாயணத்துலதான் ராவணனோட மனைவி மண்டோதரி தான் முப்பத்தி ரெண்டு லட்சணம் அப்படின்னு இப்ப சாமுத்திரிக்க லட்சணம் பொருந்திய பெண் என்று அவ மட்டும்தான்.
சரி, மண்டோதரின்றீங்க இல்லையா, அந்த மண்டோதரிக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் வருவதற்கு என்ன காரணம்?
ஆமா, எங்க அவ இயற்கையிலே அழகு. அந்த அழகு பெண் அப்படின்னா சீதையை காட்டில் மண்டோதரி தான் அழகு என்று அங்கே ராமாயணத்தில் சொல்லி வைக்கப்பட்ட ஒரு கதை.
நீங்க சரியா சொல்லுங்க.
என்ன?
மண்டோதரி வந்து ஒரு மாபெரும் சிறந்த சிவபக்தி, சரியா?
ஆமாங்க, ஆமா.
அப்ப அவளுக்கு இந்த மண்டோதரியின் பேர் வருவதற்கு என்ன காரணம்?
எங்க இலங்கையிலிருந்து சிவபெருமான தரிசனம் செய்ய ராமேஸ்வரத்தில் அருகாமையில் உத்தரகோசமங்கையில் வந்து ராவணனும் மண்டோதரி வழிபட்டு சென்றார்களாம்.
அந்த அழகு எப்படி கிடைச்சது? வழிபட்டு சென்றதெல்லாம் வேற.
அப்பேற்பட்ட சிவபக்தை அவள், அப்பேற்பட்ட அழகியும் கூட அவள் தான்.
அழகு, அந்த அழகு வர்றதுக்கு என்ன காரணம்னே
புரியுங்களா? எங்க பிறக்கும் போது அழகி எப்படி வரலாமா, அப்படி தனியா வரலாம்?
எங்க விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம்.
என்ன?
ஏன்னா சிவனாகப்பட்ட மீது ஒரு பெண்ணாகப்பட்டவளை ஆசைப்பட்டு வந்தான். வந்தவ யார் தெரியுமா? அப்படி வரும்பொழுது என்ன பண்ணனா, சிவனுடைய நெற்றிக்கண்ணை துளைத்து அங்கே அவனிடம் ஐக்கியமாக சொல்லி வண்டு உருவம் எடுத்து வந்தவள் பெண்ணன். அவளுக்கு தான் வண்டோதரின்னு முதல் ஆதி பெயர். அந்த வண்டோதரியின் பெயர் தான் மறுபடியும் மண்டோதரியாகி ராவணனுக்கு திருமணம் முடித்து கொடுத்தான். நீ எனக்கு மகளாகிறாள் என்று திருமணம் முடித்து கொடுத்து விட்டான் ராவணனுக்கு சிவனாகப்பட்டவன். சரியா? அப்ப அந்த பேரழகு ஒட்டுமொத்த பேரும் உனக்கு அமைட்டும் கொடுத்தவனே சிவன் தான். ஏன்னா நீ ஆசைப்பட்டு வந்த இல்லையா, அந்த உருவத்துக்கு ஏற்றவாறு அனைத்து லட்சணங்களும் உனக்கு கிடைக்கட்டும், நீ எனக்கு மகளாக இரு என்று சிவனை நேரடியாக கொடுத்தான்.
ஆமா. ம். அவர் இங்க மகளா இருக்குன்னு சொல்லிட்டாரு, நீங்க இங்க தங்கச்சியா இருக்குன்னு வச்சுக்கிட்டீங்களா?
அதனால அதே போலதான் அப்ப அவனை யாழாக உருவாக்கி நான் வச்சுக்கிட்டேன்னு சொன்னா இசைக்கருவியாக நான் ஆக்கிக்கிட்டேன்.
ஆ.
அப்ப இது வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா?
சரிங்க. செல்ல காரணங்க. இன்னொரு காரணங்க, கலைவாணி கையில இருக்கிற வீணை இருக்கட்டும், அந்த வீணை எப்படி அவ கைக்கு வந்தது?
சொல்லுங்க. ஆஹ் அங்கதான் விஷயம் இருக்கு. இந்த வீணையை கொடுத்தது யார் தானே?
இன்னொரு விஷயம் நான் கேக்குறேன், உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் பாடிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல, நம்ம எல்லாம் பூலோகத்துல பேசுறதுக்கு உங்க அம்மா தானே காரணம்.
ஆமா ஆமா,
ஆனா உங்க அம்மாவே ஊமையா போக காரணம் என்ன?
தேவையில்லாம் பிரச்சனை வளர்க்குறீங்க. ஏப்பா நீங்க தான் சொன்னீங்க பேச்சுக்கும் கல்விக்கும் அதிபதியாகப்பட்டவள் கலைவாணி இல்லையா?
ஆனா ஒரு இடத்துல ஊமையா போயிருக்காளே உங்க அம்மா.
இல்ல திமிர் பிடிச்ச பொம்பளைக்கு ஒரு தண்டனை தானே கிடைக்கும்.
யாருக்கு முடி குடிச்ச பொம்பளை?
மண்டை கணம் பிடிச்ச பொம்பளை எல்லாம் அடக்குறதானே வேலையா இருந்தது எங்க ஆத்தாளுக்கு கலைவாணி.
மண்டை கடை யாருக்குங்க இருக்கு? உங்க அம்மாவுக்கு இருக்கிறதுக்கு மத்தவங்களை திட்டுற மாதிரியே சொல்லாதீங்க.
ஆமாங்க, ஏன் இதெல்லாம் இருக்கு? யாராக இருந்தாலும் குற்றத்தை ஒப்புக்கொள்ளணுங்க.
ஆமா,
என் தாயாகப்பட்டவளுக்கு தலைக்கணம் இருந்துச்சு.
என்ன தலக்கணும்?
ஏன்னா ஓம் என்ற பிரணவத்துடைய நூலை ஆராய்ச்சி செய்யக்கூடிய தருணத்திலே சித்தி சத்தியலோகத்தில் எங்க பிரமனாகப்பட்டவே ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிற பிரம்மே. அப்ப நேரம் என்ன பண்ண, பொண்டாட்டி தானே எங்க ஆத்தா கலைவாணி போனவன் நேரம் கண்ணத்தை பிடிச்சு கிள்ளி என்ன பெரிய சிந்தனை அப்படின்னு சொல்லி கேள்வித்தனமா பேச.
சரி,
அப்ப நான்
எப்படி சிவபெருமான் சக்தி காரணம் போய் மூடின மாதிரி அந்த விளையாட்டு மாதிரி.
அதேதான் அந்த அந்த ஊடல் மாதிரி.
ஆஹா,
ஏன்னா அந்த ஊடல் உங்களுக்கு தெரியுது எப்படி?
இல்லங்க, பெரியவங்க சொல்ல கேட்டிருக்கேன், நாங்களும் பள்ளிக்கூடம் பக்கம் கூட போகாதவங்க.
ஏன்னா இல்ல வள்ளுவனே சொல்ல பார்த்துட்டு சொன்ன ஊடல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறேன் ஆயிரம்
அதாங்க கடைசி குரல், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது குரலே அதுதாங்க.
பாத்தீங்களா? அப்ப
ஏன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்சி ஆவல ஆரம்பிச்சு கடைசியில பெரிய என்று சொல்ற இன்னென்ற மெய்யெழுத்துல முடிச்சாரு பாத்தீங்களா, அதான் கடைசி குரலே.
அப்படித்தான் எங்க ஊடல் கொண்ட காரணத்தினால எங்க அப்பா என்ன பண்ணாரு, நான் சிவச்சந்தில இருக்கிற மாதிரி ஒரு ஓம் என்ற பிரணவ சிந்தனை இருக்கும் பொழுது நீ என்னை வந்து காமத்தின் பார்வை பார்த்ததனால் பூலோகத்திலே வந்து தவறான வழிக்கு நீ வழிகாட்டுற, அதனால உன் வழியை நீ பாருமான்னு சொல்ல. இப்ப கணவன் மனைவிக்குள்ள இப்ப என்ன நடந்துச்சு, ஏன் நீங்க கோபப்படுறீங்க என்று எங்க ஆத்தா வந்து எங்க அப்பனை கேட்க.
நியாயமான பேச்சு. நானே தெரியாம தானே கிள்ளுனேன்.
அப்பதான் எங்க இங்க பாரு, தேவையில்லாம நீ பிரச்சனை வளர்க்கறது
ஏங்க நீங்க அமைதியா இருந்த பார்த்து என்ன சிந்தனை கேட்கறது தப்பா?
ஏன் ஏன் வேலையை நீ பாக்கணுமா, உனக்கு என்ன இங்க வேலைன்னு கேட்கிறேன்.
என்ன நீங்க அப்படி பெரிய வேலை பாக்குறீங்க?
ஐயா ஆயிரம் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இப்படித்தான் பிரச்சனை வந்துச்சு ரெண்டு பேருக்கும். வந்த உடனே எங்க அப்பா இப்படி எதிர்த்து நீ பேசுறதுனால நீ ஊமையா போடின்னு சொல்லி சாபத்தை கொடுத்துட்டாரு.
உலகத்துக்கே பேச சொல்லி கொடுக்கிறவங்களே நானும் நான் ஊமையா போவா?
அந்த கலைவாணியை ஒன்னும் இல்ல, கலைவாணியாகப்பட்ட ஊமையா போனு எங்க அப்பா சாபம் கொடுக்க.
ஏங்க தெரியாதவ என்னதான் நான் பெஞ்சாதி தானே, அவ இப்படி ஊமையா போனா உங்களுக்கு தானே அவமானம்.
ஆமா கவுண்டு ஆமா கேட்டால இப்படி சாபம் மன்னிப்பு கேட்டு சாபத்துக்கு விமோசனம் கேட்டான்.
அவ மன்னிப்பு கேட்டிருப்பாளே, அதுக்கு என்ன விமர்சனமே கிடையாதா?
அப்பதான் எங்க அப்பா சொன்னாரு, உனக்கு சாபம் கொடுத்தது கொடுத்த நான் சாபத்துக்கு விமோசனம் தெரியுமா, நீ பனிரெண்டு நாடு ஆழம் நெல்லிவனத்திலே வந்து நீ வந்து தனிமையாக இருந்து சிவனை நோக்கி தவம் இரு, சிவனுடைய அருளால் மீண்டும் யாழ் வீணையை மீட்டி பாடக்கூடிய தன்மையும் பேசக்கூடிய தன்மையை உனக்கு கொடுப்பார் சொல்லி எங்க அப்பா ஊமையா போக சாபத்தை கொடுத்து விட்டார். அப்ப அந்த சாபத்திற்கு விமோசனம் கிடைச்சது எங்க தெரியுமா? உங்க சோழ நாட்டினுடைய மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலை பார்த்தால் வேலூர் மாவட்டத்துல வாணியம்பாடின்னு இடம் இருக்கு இல்லையா?
ஆமா,
அந்த இடத்துலதான் கலைவாணி ஊமையாக இருந்து சிவனை நோக்கி வரவிருந்து மீண்டும் பாடக்கூடிய இடம் பெற்றதால் வாணி அம்மை பாடியதால் அது பேர் வாணியம்மை வாடி.
வாணியம்பாடி.
அதுவரை உருவாகி மறுவாகி வாணியம்பாடி என்ற ஊர் பெயர் உருவானது. இது உங்களுடைய பதிவு.
நல்ல நல்ல காரணங்க.
சரி,
இந்த இடத்துல தேவலோகத்துல இருந்து நீங்க வந்திருக்கீங்க.
ஒரு புருஷன் மேல பொண்டாட்டி ஆசைப்படுற நியாயம் தான், நியாயம் தானே?
ஆமாங்க, இது எல்லாரும் ஆசைப்படல. கட்டின புருஷன் மேல ஆசைப்படாம இப்ப மத்தவங்க மேல ஆசைப்படுவாங்க. அது கூட இப்ப சட்டம் போட்டுட்டாங்க பாருங்க.
ஒரு பிள்ளை ஆஹ் அங்கேதான் விஷயம் இருக்கு. ஒரு பிள்ளை மேல ஒரு தாய் ஆசைப்பட்டாலே அவ யாரு?
ம், பிள்ளை மீதா இல்ல பிள்ளை தாய் மீதா?
எப்படி வேணா வச்சுக்கிறோம். கணக்கு கூட்டம் கழிச்சு பாருங்க, கணக்கு உனக்கு சரியா வரும்.
கூட்டி கழிச்சு பார்த்தா சரியா வரும்.
எப்படி
பெத்த பிள்ளை மேல எப்ப பார்த்தாலும் ஆசைப்பட மாட்டாங்க. தான் பிள்ளை மீது அன்பு தானே இருக்கும்.
பிள்ளைய ஆசைப்பட்டது
தாய் பிள்ளையே தாயை பார்த்தா கூட அன்பா தானே பார்க்க முடியும். ஆசை எப்படி படுவாங்க?
அன்புன்றது வேற, ஆசைன்றது வேறமா.
ஆமாங்க, அன்பு என்பது பாசம். பெத்த பிள்ளைக்கும் தாய்க்கு வரக்கூடிய ஒரு அன்பு இருக்கு, அண்ணன் தங்கைக்கு உள்ள ஒரு அன்பு இருக்கு.
அதுதான் யாரு நீ மறைக்க கூடாது. என்கிட்ட கேட்டா கேட்ட கேள்விக்கு சட்டுன்னு பதில் வரணும்.
நான் என்ன சொல்றேன், நாரதர் கேட்டாரு, தெரியும் தெரியாது.
அப்படிலாம் ஐயோ, இது உங்களுக்கு தேவையா? இல்ல உங்களுக்கு தேவையான்றேன். தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே மொட்டை எடுத்து வந்திருக்கீங்க.
அவர் கேட்டார்ல, எருமா அவர் கேட்டார்ல, தெரியும் தெரியாது.
என்னதான் நான் ஆம்பளைங்க புத்திய காட்டுங்க பாத்தீங்களா? சவுடாலு உள்ள கறிங்க கருவாச்சி கருவாச்சி. என்ன நீங்க அப்படி ரெண்டு பேரும் போட்டி போட்டு பாடிட்டு இருக்கீங்க? என்ன காரணம்?
யார்கிட்ட யார்கிட்ட?
இல்ல என்னன்றேன், அவர் பாட்டு தான் பாடிட்டு இருந்தாரு.
சரி
அதை நீங்க அழுத்தி அழுத்தி என்ன பாடுறீங்க? காலையில இருக்க உங்களை கவனிச்சுக்கிறேன்.
சரி ஓகே.
காலையில
வேற இது நீங்க பேசாதீங்க.
என்னைய வச்சுக்கிட்டு நீங்க காலையில அவர்கிட்ட போய்
உங்களை யாருங்க வச்சுக்கிறா? நீங்க வேற. நீங்க மூவாயிரத்து பக்கத்தில் இருக்கும் பொழுது.
நம்ம நான் பக்கத்துல இருக்கும்போது, ஏன்னா இது சபை ஒண்ணு, இந்த சபையில வந்து சபை நாகரிகம் ஒண்ணு இருக்கு.
ஆமா, கண்டிப்பாங்க.
நீங்க நீங்க நான் பேசிருக்கும் போது அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருக்கா நீ அங்கேயே பேசிக்க கூடாது.
நீங்க எப்படிங்க நீங்க பேசுற, அவர் எப்படி உங்களுக்கு பேசுறாரு? அதை மாதிரி நீங்க சொல்லலாம். நீங்க அதுல தலையிடாதீங்க, நாங்க பேசிக்கிறோம். இப்ப மட்டும் வேகமா வக்காலத்துக்கு வரீங்க.
வக்காலத்து வாங்குறதா நம்ம வாழ்க்கையில இருக்க
எங்க வக்காலத்து வாங்குறதுன்னா நீங்க பேசவே சொல்லிருக்கு. நீங்க பேசாதீங்க, நான் உங்க பிள்ளைகிட்ட பேசிக்கிறேன். பேச விட்டுட்டு கடைசியில் நீ பேசாத, இது என்ன நியாயம்?
ஏங்க அவர்
அது எப்படி உங்க ஆண்கள் வர்க்கத்துக்கு அவர் வந்து பேசிட்டா மட்டும் போதுமா?
இருமா ரொம்ப பேசுறேன். அவர் கேளு தெரியுமா தெரியாதம்மா விடுமா.
அப்படியா?
சரி பிரச்சனையே வளர்த்து விடுறதுக்கு இப்ப நீங்க காரணமான மாதிரி தெரியுது.
இருங்க.
ஏங்க நீங்க இந்த வேஷத்துக்கு வந்தீங்களா அவர் வந்தாரா?
நான் எங்க
நான் அந்த வேஷத்துக்கு நீங்க வந்தீங்களா அவர் வந்தாரா?
நான் தான் வந்திருக்கிறேன், நான் தான் கேட்கிறேன்.
நீங்க தானே வந்தீங்க. ஆனா கலகம் அவர் இருக்கிற மாதிரி இருக்கு.
இருக்கட்டும், அதனால என்ன இருக்கு? அவர் யாரும் உங்க அண்ணன் தம்பி தானே, அதனால என்ன?
அப்படியா? எங்க அண்ணன் இந்த வார்த்தையை உங்க வாயால சொல்ல வச்சதுக்கு ரொம்ப நன்றி அண்ணே.
முதல் முதல்ல உங்க அண்ணனை சமாளிங்க.
நீங்க யாரும் அமைதியா இருந்தால் போதும்.
என் ஜாதகத்தில் இல்லம்மா.
நாடகத்துல இல்லையா? ரொம்ப சந்தோஷங்க.
சரி இருக்கட்டும்.
ஏன்னா எதன் மீது யார் ஆசைப்பட்டாலும் தன் தாய் மீது ஓரறிவு புல் பூண்டு தாவரங்களுக்கு, ஈரறிவு புழு பூச்சிகளுக்கு, மூவறிவு நீரில் வரும் ஜந்துக்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்கினத்திற்கு, அதான் மனிதர்களுக்கு என்று சொல்ல பகுத்தறிவு, ஏழாம் அறிவு ரிஷிகளுக்கு, கடவுள்களுக்கு என்று சொல்வார்கள்.
சரி, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு, எட்டாம் அறிவு. பிடிக்க முடியுமா?
அப்படின்னு தன்மை உண்டு.
ஏன்னா ஓரட்டில் ஓரட்டில் ஆடாத, ஈரட்டில் பயிலாத, மூவட்டில் செய்யாத, நாலட்டில் பெறாத, ஐயட்டில் தேடாத, ஆறட்டில் சுற்றாத, ஏழு எட்டு செய்யாத, எட்டு சேர்க்காத.
ஆனா நிரூபிக்க முடியாது. ஆட்டமும் கல்வியும் திருமணம் குழந்தை செல்வம் உலகம் தியானம், ஓய்வு.
ஓய்வு எடுக்கக்கூடிய வயசு யாருக்கு இருக்கு?
அறுபத்தி நாலு வயசு ஆச்சுன்னா அவருக்கு தான் இருக்கு.
அவர் உங்க அண்ணனா? அவர் அறுபத்தி நாலு வயசா?
உம் சத்தியமா அண்ணனுக்கு அறுபத்தி நாலு வயசு.
சரி, ஒத்துக்கிட்டா சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் எல்லாரும் சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா அருணுக்கு வந்து அறுபத்தி நாலு வயசு உண்டு.
உண்மையதான் பேசுவேன், பொய்யெல்லாம் பேச மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க.
ஏங்க, அப்பேற்பட்ட தன்மையில பறவைகள் தன்னுடைய குழந்தையாக இனச்சேர்க்கை சேரும்ல, அதுக்கு அந்த தன்மை தெரியாது.
அறுபத்தி ஓ ஓ
விலங்கினமா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையாக இனச்சேர்க்கை சேரும் அல்லவா? ஒரு சில விலங்கினம் மட்டும் சேராது, ஆனா ஒவ்வொரு விலங்குகள் சேரும். ஆனா ஆண் பெண் என்று மனிதர்கள் மட்டும்தான் தன்னுடைய பிள்ளையவும் மாற்றார் பிள்ளையவும் பார்த்து ஆசைப்பட மாட்டாங்க, இனச்சேர்க்கை சேர மாட்டாங்க. இது என்ன ஒரு விஷயம்னா பாருங்க, ஒரு நாட்டு அரசன், அரசனோட பிள்ளைக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகல.
ஆ சரி
கல்யாணம் ஆகாம இருக்கும் அப்பெல்லாம் வந்து பிள்ளை பொண்ணு தேடி மாப்பிள்ளை தேடி போய் வர மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, பொண்ணை நிக்க வச்சு அவ உருவப்படத்தை வரைஞ்சு மந்திரி மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மூலமா உருவப்படத்தை கொடுத்து விட்டு இந்த உருவப்படத்துக்கு தகுந்தவாறு மாப்பிள்ளை எங்க இருக்கான் புடிச்சு எங்க இருக்காரு தேடி விசாரிச்சு வந்தா நம்ம போய் மாப்பிள்ளை கேட்கலாம் பொண்ணு கேட்கலாம். அப்படிதான் அந்த ஐதீகப்படி இருந்தாங்க, அந்த வழக்கு அந்த காலத்து வழக்கப்படி. இந்த மாதிரி நாட்டு அரசனோட பையனுக்கு திருமணம் ஆகலைன்னு இங்க ஒரு உருவப்படம், இன்னொரு நாட்டு பெண்ணுக்கு திருமணம் ஆகலைன்னு அங்க ஒரு உருவப்படம், ரெண்டையும் தேடிட்டு வர்றாங்க. யார் மாப்பிள்ளை யார் பொண்ணை தேடி கிட எந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு கேட்டு வந்தா ஒரு மடத்துல தங்கி இருக்காங்க. மடத்துல தங்கினதை பார்த்து ஒருத்தர் கேட்கிறாரு, எதிர்த்தாப்புல ஒரு நாலஞ்சு பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்க யாரு எதுக்கு வந்தாங்கன்னு கேட்டு வாப்பான்னு இங்க இருந்து ஒருத்தர் அனுப்புறாரு. அப்ப அவர் சொன்னாரா, எங்க நாட்டு அரசனோட மகனுக்கு ரொம்ப நாள கல்யாணம் ஆகல, இதான் மாப்பிள்ளையோட உருவப்படம். இப்ப உள்ள புகைப்படங்களை போட்டோம் ஆங்கிலத்துல சொல்ல போனா அந்த மாதிரி உருவப்படம் வரைஞ்சது இதே மாப்பிள்ளையோட உருவப்படம். இந்த மாப்பிள்ளைக்கு அழகான தகுந்தவாறு பெண் தேடி வந்தவங்க நாங்க இந்த நாட்டு மத அரசனோட மந்திரியா இருங்கன்னு சொல்ல. அப்ப எங்க நாட்டு பெண்ணுக்கும் நாங்க மாப்பிள்ளை தேடி இருக்கோம், அந்த உருவப்படத்தை காட்டுறதுனால ரெண்டு பேத்துக்கும் நல்ல பொருத்தம் உண்டாயிடுச்சு.
சரி
சீக்கிரம் திருமணம் பேசலாம்னு எதிர் எதிர் வீட்டுக்கு போய் சொல்லியாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, கூட்டிட்டு வந்தாச்சு. மகன் பேரு காந்தரூபன், மருமகள் பேர் காந்தரூபிணி. இப்பேற்பட்ட தன்மையில தான் மாமனார் என்ன பண்ணாரு, தம் மரு மகனை மருமகளையும் எங்கேயுமே யாருமே கண்ணு படாத அளவுக்கு ஏழு அடுக்கு மாலையை கட்டி அந்த மாலைக்கு மேல தன் பிள்ளைங்க இருக்கணும்னு சொல்லி அங்க வச்சுட்டாரு. இவங்க இரவு நேரத்துல உல்லாசமா இருக்க நேரத்துல அயர்ந்து தூங்கிட்டாங்க ரெண்டு பேரும். தேவ கன்னிகள் இருக்காங்க பாத்தீங்களா, ஏழு பேரு. அந்த ஏழு பேரும் தேவலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வராங்க. அப்ப பாக்குறாங்க, அழகான மாளிகை இத்தனை நாள் இல்லையே, இப்ப புதுசா இருக்கே அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா காந்தரூபன் ரொம்ப அழகு. இப்பேற்பட்ட அழகு நம்ம பார்த்ததே கிடையாது. இந்த
என்ன என்ன
என்ன கதை, தேவ கன்னிகள் பூலோகத்துல இருக்கிற ஒருத்தரை பார்த்து இப்பேற்பட்ட அழகனை நாங்க பார்த்தது கிடையாது, இந்த அழகன் இங்க இருக்க வேண்டியவர் கிடையாது, நம்ம தேவலோகத்துல இருக்கணும், தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு ஏழு பேர் தூக்கிட்டு போயாச்சு.
யார் அழகு? இருக்கலாம்.
சரி
இது பொண்டாட்டிக்கு தெரியல, புருஷனை காணான்ற வேதனை. இந்த தேவகன்னியை ஏழு பேர் சந்தோஷமா இருந்தாங்க. அப்போ ஒருத்தி சொன்னா, பூலோகத்துல இவனை கட்டுனா ஒரு பெண்ணு, அவளும் பொம்பளை தானே, ரொம்ப கஷ்டப்படுவா. ஏழு நாள் இவன் நம்ம கூட இருக்கட்டும், எட்டாவது நாள் மட்டும் அவனோட அனுப்பி விட்டு வந்துருவோன்னு எட்டாவது நாள் அவளுக்கு தெரியாம அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இது நாள் போக்குல அவளுக்கு தெரியாம போச்சு. கர்ப்பமானா கர்ப்பமாயி வயிறு தெரிஞ்சிச்சு. எங்க மாமனாருக்கு செய்தி எட்டிடுச்சு. போய் கேட்டா என்ன ஏதுன்னு தெரியல, நான் தவறு பண்ணலன்னு சொன்னேன். அரசு குலத்து பெண்கள் தவறு பண்ண என்ன பண்ணணும்? நடு காட்டுக்குள்ள போய் உயிர் பலி கொடுத்துடணும்னு சொல்லிட்டாங்க. கூட்டிட்டு போனாரு மந்திரியார். கூட்டிட்டு போயில என்ன சொன்னாங்க, பாவம் ஒரு உயிரை கொண்ட பாவம் நம்மளுக்கு வேணாலும் விட்டுட்டு வந்துட்டாங்க. விட்டுட்டு வந்தா ஒரு தாசி பெண் கூட்டிட்டு வந்தா, பாவம் அழகான பெண்ணு, இந்த பெண்ணு காட்டுக்குள்ள இருக்குது, என் வீட்டுக்கு வா உனி ராணி மாதிரி, அவளே தாசி விலை மாதிரி, அவ வீட்டுக்கு வந்தா ராணி மாதிரி வச்சு பாருங்க. கூட்டிட்டு போனா பிறந்தது ஆம்பளை பிள்ளை. ஆம்பளை பிள்ளை போல மனசு வராம என்ன பண்ணிட்டா போய் நாகப்பாம்பு இருக்கிற புத்துக்கடியில போட்டுட்டு வந்துட்டா இந்த தாசி. போட்டுட்டு வந்து என்னாச்சு, உன் குழந்தை செத்து போச்சுன்னு சொல்லிட்டா. பொம்பளை பிள்ளையா இருந்தா தாசி வச்சு வளர்த்துருப்பா, ஆம்பளை பிள்ளைய கண்டு போட்டு வந்தாச்சு. இந்த இடத்துல அந்த குழந்தையாகப்பட்டது யார் வந்து வளர்க்குறா தெரியுமா? அந்த அரசன் இருந்தாரே காந்தரூபனோட அப்பா, அவர் தூக்கி போய் வளர்த்தாரு. நல்ல வில்வித்த கலைகள் அனைத்து கத்துக் கொடுத்தாரு. நகர்வலம் வராரு. யாரு அந்த குழந்தையாகப்பட்ட நகர்வலம் வரையில இந்த தாயாகப்பட்ட பாத்திரா தான் புருஷனே யானை மீது வருகிறாரோ, புருஷன் மாதிரியே இருக்கே, தன்னை கட்டின மாதிரியே இருக்கே அப்படின்னு பாக்க இந்த அழகிய பார்த்ததும்
ஏன்னா புருஷன் மாதிரி இருக்கிற போதே ஒரு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன
காமால கறிக்கு கண்ணுல கட்டதான் மஞ்சள் அச்சம் தெரியுமா?
அப்படி இல்லைங்க, தான் புருஷனுக்கு அவ பெத்த குழந்தை நகர்வலம் வருது. ஆனா அது அவளுக்கு தெரியாது. ஏன்னா குழந்தை செத்து போச்சுல இருக்கான். ஆனா பார்த்துட்டு சிறு வயசாக்கி நம்மளுடைய கணவன் இல்லைன்னு சொல்லி போயிட்டா. ஆனா இவனுக்கு பித்து, அந்த அம்மா அழகா இருக்காளே, இந்த அம்மாவை எப்படி நம்ம அடையணுமே சொல்லி இரவு நேரத்துல அவனுக்கு உறவின நண்பனை கூப்பிட்டு அந்த வீட்டு பெண்ணு ஒருத்தி வெளியே வந்தாளே, அவ யாரு அப்படின்னு கேட்க கேட்டதும் அவன் சொன்னா, தாசி வீட்டுல இருக்கானு, இன்னைக்கு இரவு நான் வரேன், தாசி பண்ண சமாளிச்சு வைன்னு பொண்ணு பொருளும் கொடுத்து அவளை அடைய வேண்டிய அவசரத்துல வேகமா ஒரு பசுமாடு கண்ணை தாண்டிட்டு போனானா. பசுமாடு கண்ணு சொல்லிச்சா, அம்மா என்னை தாண்டிட்டு போறியாமான்னு சொல்லிச்சான். அப்பதான் அந்த பசுமாடு சொல்லிச்சான், அவனே பெத்த தாயை அடைய போறான், அவனுக்கே முறை தெரியல, உன்னை தாண்டிட்டு போறதுன்னு பிரச்சனை இல்லம்மான்னு சொல்ல. இதெல்லாம் தெரிஞ்ச அவன் என்னன்னா அந்த கண்ணு குட்டி, ஏன்னா விலங்கினத்து பாசைன்னா அவனுக்கு தெரியும், ஏன்னா எல்லாத்துலயும் சிறந்த விலங்கினம் இல்ல, ஒரு கண்ணு குட்டி தாண்டி போனதுக்கு பெத்த தாயை அடைய போறேன்னு சொல்றானே, அதே மாரி உள்ள போக போனது வலுக்கட்டாயப்படுத்தி தாசி உள்ள அனுப்புதான் தான் தாயை. பார்த்த அளவுல இத்தனை நாள் கொடுக்காத பால் எல்லாம் அந்த பால் ஊறி தான் பிள்ளை மேல பீச்சி அடிச்சுச்சான். அதோட பயந்து போய் வீட்டுக்கு போக அரசன்ட்ட கேட்க, நீ என் பிள்ளை இல்ல, கோயிலுக்கு அடியில கிடந்து உன்னை எடுத்தேன்னு சொல்ல. அப்ப அந்த பிள்ளை யாரு அப்படின்னு பத்திரகாளி அம்மன் உச்சயினி மகாளி இருக்காளே அந்த காளியம்மன் போய் கேட்டாங்களாம். அப்பதான் சொல்லிச்சான் காளியம்மன், இந்த கணவனாகப்பட்டவளை எங்க ஏழு பேர் தேவகனி தேவ சுத்திட்டு போயிட்டாங்க. ஆனா ஒரு ஒரு நாள் கொண்டு வந்து உன்னுடைய மருமகளிடம் சேர்த்து அதன் மூலம் உருவாக்காது உன்னுடைய அரசபையிலே வளர்ந்து நிக்குது. இது உன்னுடைய பேரன், உன்னுடைய மகன் வருவான் தேவலோகத்திலிருந்து, உன்னுடைய மருமகள் தாசி வீட்டுல இருக்க அழைச்சிட்டு போடான்னு காளியம்மன் வந்து சாட்சி சொன்னது. பெத்த தாய் மீது ஆசைப்பட்டவன் அவன் தான் மதன சிம்மன் என்று சொல்லக்கூடிய ஒருவன். இது எங்கன்னா விக்ரமாதித்தன் கதையில இருக்கு. அங்கதான் அந்த காந்தரூபன் என்றவன் தேவலோக கன்னிகள் அழைச்சிட்டு போன காரணத்தினால மகன் வந்து தாய் மீது ஆசைப்பட்டாரு. இப்படி ஒரு பெண்ணு, அழகான பெண்ணுன்னு அவனுக்கு தாய் என்று தெரியாம ஆசைப்பட்டதன் காரணமா தான்.